ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த பிரியாணி பொடியுமே நம்ம சேர்க்காம ரொம்ப சூப்பராக அரிசி குழையாமல் ஒரு பிரியாணி செய்யலாம் வாங்க. அதுக்கு நாம் கடாயை முதல்ல சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினதுக்கப்புறமா நம்ம நறுக்கிய ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் அதிலேயே போட்டுடலாம். அதில் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, 2 பச்சை மிளகா இதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த பிரியாணி நீங்கள் எதுவுமே சேர்க்க வேணாங்க, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அப்புறம் நீங்களே வந்து மீண்டும் மீண்டும் சமைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி இது கூடவே வந்து நல்லா வெங்காயம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா தக்காளி அது கூட போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து இந்த தக்காளி வந்து அவியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா அவிஞ்சிச்சு. இது வந்து கஸ்தூரி மேத்தி இலை தாங்க. அந்த இலை கொஞ்சம் போட்டுக்குவோம். இது நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லைண்டா வேண்டாம். அது ஒரு பிரிஞ்சால் இலை, அது கூடவே 2 ஏலக்காய், கொஞ்சமாக வந்துட்டு நம்ம வந்து இந்த பட்டை இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அந்த மீன் மேக்கரை அது கூடயே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம இது சிக்கனோ மட்டனோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்மளை வந்து அந்த டேஸ்ட்டுக்கு மீல் மேக்கர் மட்டும்தான் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ நாம் வீட்டிலையே யூஸ் பண்ணுற 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் நீங்கள் வெறும் மல்லித்தூள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், இவ்வளோ தாங்க நம்ம போட போகிறோம். நீங்கள் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எல்லாம் வந்து சேர்ந்து ஒன்றா கொதிச்சிருச்சு. இப்போ நீங்கள் அரிசி போடுறதுக்கு 1 டம்ளர் அரிசி போட்டிங்க அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து கிளறிக்கிறங்க. இப்போ கிளறினதுக்கு அப்புறமா இது வந்து கொஞ்சமாக வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொஞ்சமாக அந்த மாதிரி முறைக்குட்டி வர்றப்ப நம்ம வந்து அரிசியை வந்து போட்டுடலாம். பிரியாணி அரிசி தான் நம்ம வந்து இதுக்கு போட்டிருக்கோம். இப்போ பிரியாணி அரிசியை நல்லா வந்து போட்டதுக்கு அப்புறமா நாம் வந்து இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு வந்து இது தயிர் வந்து 2 டீஸ்பூன் நல்லா நிறையா வந்து சேர்த்துக்குங்க. தயிர் எவ்வளோ நிறையா சேர்க்குறீங்களோ அவ்வளோ அளவுக்கு பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நல்லா நாம் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டு வெயிட் பண்ணலாம். இது நல்லா வந்து கொதித்து வெந்து வரட்டும். ஃபைனலாக நம்ம மல்லித்தூள் வந்து மல்லி இலை, மல்லித்தூள்னு சொல்லிட்டு மல்லி இலையை வந்து ஆட் பண்ணிவிட்டு நாம் நல்லா இதை கொதிக்க விடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொதி கொதி இவ்வளோ தூரம் வந்து வரணும். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, ரொம்ப சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நாம் தம் போட்டு வச்சிடலாம். நல்லா ஒரு இதுக்கு ஏற்றாப்புல ஒரு பிளேட் எடுத்து அதை மேலே கவுத்திட்டு மேலே வந்து தண்ணி வச்சு இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்துட்டு நாம் வந்து வேக வச்சு எடுத்துடலாம். 20 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு குழையாமல் ஒரு பிரியாணி வந்துடும். இதை நீங்கள் வந்து காலை வேளையில் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இது குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு குழையாமல் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்து இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவை நம்ம பார்க்கலாம். இதுக்கு தொட்டுக்க தயிர் வெங்காயம் தாங்க நம்ம வச்சுருக்கோம். பாருங்கள், சாதமும் கொஞ்சம் கூட குழையாமல் அப்படியே.